Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உசியா ராஜா ராஜாவாகிற போது 16 வயதாய் இருந்து 52 வருஷம் எருசலேமில் அரசாண்டார். எருசலேம் நகரத்தாளான உசியா ராஜாவின் தாயின் பெயர் எக்கோலியாள். உசியா ராஜா தன் தகப்பனாகிய அமத்சியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தது போல செய்து தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் காலங்களில் தேவனை தேட மனதாயிருந்தார். உசியா கர்த்தரை தேடின நாட்களில் அவரது காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இவ்விதம் நாங்கள் உம்மை தேடி வருகையில் எங்களது காரியங்களையும் வாய்க்க பண்ண தயவுள்ளவரே. கர்த்தாவே, இந்த 879ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 43ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியினை நாங்கள் விளங்கிக் கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை, உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் நினத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். நாம் ஒருவரோடொருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு, நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தை சொல். உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான், உனக்கு முன்னின்று பேசுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஆகையால் நான் பரிசுத்த ஸ்தலத்தின் தலைவர்களை பரிசுத்த குலைச்சலாக்கி யாக்கோபை ஸ்தாபத்துக்கும் இஸ்ரவேலை நிந்தனைக்கும் ஒப்புக் கொடுப்பேன் என்று ஏசாயா மூலம் கர்த்தர் எடுத்துரைத்திருக்கிறார். இப்பகுதியில் இஸ்ரவேலர் தங்கள் பாவங்களால் கர்த்தரை சங்கடப்படுத்தி தங்கள் அக்கிரமங்களால் அவரை வருத்தப்படுத்திய போதிலும் தமது நிமித்தமாக அவர்கள் மீறுதல்களை குலைத்து போட்டு அவர்கள் பாவங்களை எண்ணாமல் இருப்பேன் என்று கூறியிருக்கிறார். நாமும் நமது பாவத்திற்காக மன்னிப்பு என்ற தகுதியற்றவர்களாக இருப்பினும் கர்த்தருடைய அளவற்ற கிருபையினால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. எனவே நாம் கர்த்தரிடம் பாவ மன்னிப்பை பெறும்பொழுது நம்முடைய தகுதியை கூறாமல், நமது பாவத்திற்கான காரணங்களை கூறாமல், நமது தகுதியற்ற நிலைமையை எடுத்து சொல்லி மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். சில சமயங்களில் கர்த்தர் பாவங்களை மன்னித்த போதிலும் நாம் செய்த பாவங்களின் விளைவுகளை நாம் சந்தித்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் நமக்கு தேவையான மனபலனை தரும்படி கர்த்தரிடம் விண்ணப்பித்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.